Hello guys, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சைக்கிளை வந்து எப்படி ரிப்பீட் பண்ணுறது. ரிப்பீட் மீன்ஸ் நம்ம வந்து ஒரு டைம் இப்போ கொஸ்டின் பாருங்கள். புஷ் பட்டன் ஆன் பண்ணுறோம், after three second motor one on ஆகுது, after four second motor two on ஆகுது, after five second repeat the cycle. அப்படின்னா எகெயின் இது கண்டினியூஸாக ரன் ஆகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கான ப்ரோக்ராமிங் நம்ம பார்க்கலாம். புஷ் பட்டன் போட்டுக்கிறேன். த்ரீ செகண்ட் கழித்து டைமர் ஜீரோ செட் பண்ணிட்டேன். த்ரீ செகண்ட்னா தேர்ட்டி, த்ரீ செகண்ட் கழித்து மோட்டார் ஒன் ரன் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமர் ஜீரோவை இன்புட்டாக கால் பண்ணிக்கிறேன். என்ன பண்ணிவிட்டு புஷ் பட்டன் போட்டிருக்கேன், டைமர் போட்டிருக்கேன். த்ரீ செகண்ட் கழித்து இந்த டைமரை வந்து இன்புட்டாக கால் பண்ணியிருக்கேன். இன்புட்டாக கால் பண்ணி அவுட்புட்டை வந்து மோட்டார் ஒன்றுன்னு போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் செகண்ட் அப்படின்னா நமக்கு ஒரு பேரலல் பண்ணிக்கலாம். இந்த மோட்டார் ஒன் ஆன் ஆனதுக்கப்புறம் ஃபோர் செகண்ட் கழித்து நமக்கு வந்து மோட்டார் டூ ஆன் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. டைமர் வந்து அட்ரஸிங் எடுத்துக்கலாம். டைமர் ஒன் கான்ஸ்டன்ட் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் செகண்ட் அப்படின்னா ஃபார்ட்டி. ஃபோர் செகண்ட் கழிச்சு நமக்கு என்ன ஆகணும், மோட்டார் டூ ரன் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமர் ஒன் இன்புட்டாக கால் பண்ணிவிட்டு அவுட்புட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டார் டூவை கால் பண்ணிக்கலாம். எப்படி கைஸ், புஷ் பட்டன் ஆன் பண்ணுறோம். த்ரீ செகண்ட் கழிச்சு மோட்டார் ஒன் ஆன் ஆகுது. மோட்டார் ஒன் ஆன் ஆனதுக்கப்புறம் ஃபோர் செகண்ட் கழிச்சு மோட்டார் டூ ஆன் ஆகுது. மோட்டார் டூ ஆன் ஆனதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, ஃபைவ் செகண்ட் கழிச்சு ரிப்பீட் the cycle அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன ஒரு பேரல் லைன் போட்டுக்கிறோம். ஒரு டைமர் எடுத்துக்கிறோம் ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு. Timer two, okay, five செகண்ட்னா fifteen எடுத்துக்கிறோம். இப்போ ஃபைவ் செகண்டு கழித்து நமக்கு என்ன ஆகணும், சைக்கிளை வந்து ரிப்பீட் பண்ணணும். கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டைமர் ஜீரோவை இங்கே இன்புட்டாக கால் பண்ணிக்கிறோம். டைமர் ஜீரோ ஆக்டிவேட் ஆன உடனே நமக்கு நார்மலி ஓப்பன் கான்டாக்ட் இது வந்து க்ளோஸ் ஆக மாதிரி நமக்கு இந்த மோட்டார் ஒன் ரன் ஆகுது. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டைமர் இங்கே வந்து டைமர் டூ டிக்ளேர் பண்ணியிருக்கோம். இந்த ஃபைவ் செகண்ட் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமர் டூ எங்கே டிக்ளேர் பண்ணுறோமோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன் ஆகும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் போடுறோம் டைமர் டூக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் போட்டாச்சு. நம்ம வந்து ப்ரோக்ராம் எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸ்டாப் மோடில் இருக்குது, ரன் மோட் வந்துடலாம். இப்போ பாருங்கள், டைமர் டூ வந்து பாருங்கள் இங்கே டிக்ளேர் பண்ணியிருக்கோம். டைமர் டூ வந்து இங்கே நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட்டுங்காட்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இது ரன்னில் இருக்குது. இதில் வந்து நம்ம சப்ளை போயிட்டுருக்கு. இப்போ வந்து பாருங்கள், புஷ் பட்டன் வந்து ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ண உடனே த்ரீ செகண்டில் மோட்டார் ஒன் ஆன் ஆகுது, ஃபோர் செகண்டில் மோட்டார் டூ ஆன் ஆகுது. இங்கே பாருங்கள் என்ன நடக்குது. ஃபைவ் செகண்ட் கழித்து வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமர் டூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் வந்து ஆஃப் பண்ணி விட்டுறது. மீன்ஸ் இந்த டைமர் டூ ஆக்டிவேட் ஆகுது. இங்கே டைமர் டூ இங்கே பாருங்கள் ரன் ஆகுது. டைமர் டூ ரன் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆன் ஆகுது. ஆன் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமர் ஜீரோ கட் ஆயிடுது. டைமர் ஜீரோ கட் ஆனோடனே இதுக்கு அடுத்து வர எல்லா ப்ரோக்ராமும் கட் ஆயிடுது. சைக்கிள் வந்து நமக்கு ரிப்பீட் ஆகுது. பாருங்கள், கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்கும். மோட்டார் ஒன் ஆன் ஆகுது, மோட்டார் டூ ஆன் ஆகுது. ஃபைவ் செகண்ட் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த டைமர் டூ வந்து ஒரு டைம் ஆன் ஆகிறங்காட்டி அதுக்கு பின்னாடி வர எல்லா ப்ரோக்ராமே கட் ஆயிடுது. எகெயின் வந்து டைமர் ஜீரோ ரன் ஆகுது, மோட்டார் ஒன் ரன் ஆகுது, அடுத்து டைமர் ஒன் ரன் ஆகுது, மோட்டார் டூ ரன் ஆகுது, டைமர் டூ ரன் ஆகுது. ஃபைவ் செகண்ட் கழிச்சு டைமர் டூ வந்து ஒரு டைம் ஆன் பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த டைமர் ஜீரோ எல்லாத்தையுமே கட் பண்ணுது. பின்னாடி இருக்கிற ப்ரோக்ராம் எல்லாமே ரீசெட் பண்ணி விடுது. இதுதான் கைஸ் நமக்கான ரிப்பீட் சைக்கிள் ரிப்பீட் ஆகிறதுக்கான ஒரு ஷார்ட்கட் ப்ரோக்ராம் இது. நீங்கள் போட்டு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கேளுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுங்க, எந்த டவுட்டுமே வராது உங்களுக்கு. Okay guys, thank you.